ஹலோ அருமை நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless May the Holy this glory, the divine inside of us, God's
பரிசுத்த ஆவியானவர், இந்த மகிமைக்குரிய ஆவியானவர், தெய்வீக பிரசன்னமானவர் நமக்குள்ளாக, தேவனுடைய பிரசன்னமானது நமக்குள்ளாக. எப்பொழுது நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோமோ, நாம் தேவனுடைய ஆலயமாய் மாறுகிறோம், தேவனுடைய வாசஸ்தலமாய் மாறுகிறோம்.
we become God's temple, God's dwelling place.
இது அருமையானது கிடையாதா?
Isn't it?
உங்களுக்கு தெரியுமேயானால்,
You know that before
முன்பு தாவீது உண்மையாக தேவனுக்கான ஒரு ஆலயத்தை கட்ட விரும்பின பொழுது தேவனானவர் அவர் இறங்கியிருந்தார் பரிசுத்த கூடாரத்திற்கு மேலாக.
really wanted to build, God descended tabernacle.
அது ஒரு கூடாரமாய் இருந்தது வனாந்திரத்திலே.
Desert.
மேலும் தாவீதானவர் அவர் அப்படியாக சொன்னார், இல்லை, இது நியாயம் கிடையாது.
David said, no, that I live house
நான் அருமையான வாழ்க்கையை இங்கு இந்த வீட்டிலே அரண்மனையிலே வாழ்கிறேன், என்னுடைய ஆண்டவருடைய பிரசன்னமோ ஒரு கூடாரத்தில் இருக்கிறதே.
whilst my Lord's presence
இல்லை, நாம் கட்டலாம்.
is built.
இருப்பினும் அவருடைய கரமானது அழுக்கானதா இந்த இடத்தில் இருந்தாலும் இரத்த பழியோடு தேவனானவர் அவரை அனுமதிக்கவில்லை ஆலயமானது அவராகவே கட்டுவதற்கு.
However, his hand. So God didn't allow him to build, but he planned everything with divine Then his son Solomon came and he the temple.
ஆனால் எல்லாவற்றையும் அவர் திட்டமிட்டார் அந்த தெய்வீக வழி நடத்துதலோடு. அதன் பிற்பாடு அவருடைய மகன் Solomon இந்த இடத்தில் வந்தார். our Solomon மண்டபமானதை கட்டினார். அதன்
After the temple that God had descended, glory magnificent temple, people corrupt
பிற்பாடு தேவன் அந்த ஆலயத்தின் மீது இந்த இடத்தில் இறங்கினார். தேவனுடைய மகிமையானது அந்த மகிமைக்குரிய ஆலயத்தின் மீது வந்து இறங்கியது. மக்கள் அவர்கள் தங்களை இந்த இடத்தில் அழுக்கானதாய் மாற்றிக்கொண்டார்கள்.
the people of
தேவனுடைய மக்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை அழுக்கானவர்களாய் இந்த இடத்தில் மாற்றிக்கொண்டார்கள்.
corrupt, so God
அதனாலே தேவன் கோபப்பட்டார்.
and allowed that
மேலும் அவர் அனுமதித்தார் அந்த ஆலயமானது அழித்து போடப்படுவதற்கு.
would be
மேலும் எல்லா விதமான அந்த பொருட்கள், அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டது பாபிலோனுக்கு அந்த நேரத்திலே.
and all the well to
ஆனால் தேவன் இரக்கமுள்ளவராக இந்த இடத்தில் இருந்தார்.
God was merciful, and 7
70 வருடங்களுக்கு பிற்பாடு அவர் தன்னுடைய ஜனங்கள்
to return,
இஸ்ரவேலுக்கு திரும்புவதற்கு அனுமதித்தார். அதன் பிற்பாடு அவர்கள் மீண்டுமாக ஆலயத்தை கட்டினார்கள்.
they and
ஏரோது ஆலயத்தை மீண்டுமாய் கட்டினார்.
Herod rebuilt
ஏரோது ஆலயத்தை கட்டினார்.
that no longer had the
அது இனியும் அதே போன்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த இடத்தில் இல்லை, முதல் இருந்ததை போல.
same importance.
ஏரோது வந்தார், அவர் ஆலயத்தை கட்டினார், மக்கள் இந்த இடத்தில் வணங்கினார்கள்.
People
அந்த இடத்திலே இயேசுவானவர் ஆலயத்தை இந்த இடத்தில் அங்கு மீண்டும் ஏரோதுனால் கட்டப்பட்டிருந்தாலும் அது மகிமைப்படுத்தப்பட்டது.
and Jesus had been his disciples
உங்களுக்கு நினைவிருக்கிறதா? சிஷ்யர்கள் அப்படியாக சொன்னார்கள், ஆண்டவரே பாருங்கள், இந்த ஆலயம் எப்படியாக இருக்கிறது, எவ்வளவு அழகானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
and Jesus said,
இயேசுவானவர் சொன்னார், ஒரு கல் ஒரு கல் மீது இராதபடி அழித்து போடப்படும் என்றார்.
everything will be destroyed.
ஏன்?
Why?
ஏனென்றால் தேவனானவர் இனியும் ஆலயங்களுக்குள்ளாக இந்த இடத்தில் வாசம் பண்ணுவது கிடையாது, மனுஷனுடைய கைகளினால் உண்டாக்கப்பட்டதில்லை.
Because God no longer dwells made by human.
ஆனால் இப்பொழுது அவர் வாசம் பண்ணுகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்.
Now in temples built
ஆலயங்களாக அவர் அவராகவே கட்டின ஆலயங்களுக்குள்ளாக, அவராலே கட்டப்பட்ட ஆலயங்கள்.
made by a person is born of water, Spirit, then they become temple.
எப்பொழுது ஒரு நபர் தண்ணீரினாலே இந்த இடத்தில் பரிசுத்தாவினாலே இந்த இடத்தில் பிறக்கிறார்களோ அப்பொழுது அவர்கள் உயிருள்ள தேவனுடைய ஆலயமாய் மாறுகிறார்கள். அதன் பிற்பாடு ஆம், தேவன் சந்தோஷப்படுகிறார்.
Then God
அவர் இந்த இடத்தில் சந்தோஷப்படுகிறார்.
rejoices because he is dwelling in those truly were born born of He gave birth to them.
ஏனென்றால் அவர் வாசம் பண்ணுகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார். யார் உண்மையாகவே அவராலே பிறந்தவராய் இருக்கிறார்களோ, அவராலே பிறந்தவராய் இருக்கிறார்களோ, அவர் அவர்களுக்கான பிறப்பை கொடுத்தார் பரிசுத்தாவின் மூலமாக.
It wasn't the creation of a person,
our ஒரு நபருடைய கைகளினால் இந்த இடத்தில் படைக்கப்பட்டதோ, மனுஷனாலோ மாமிசத்தினாலோ இந்த இடத்தில் மனுஷனுடைய விருப்பத்தினாலோ படைக்கப்பட்டதல்ல. இல்லை, அந்த நபரானவர் மிக உன்னதமானவருடைய ஆவியிலே பிறந்தவராயிருக்கிறார்.
person born from the most high.
நான் சந்தோஷப்படுகிறேன், நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன் இந்த செய்தியானதை உங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காக.
Because
ஏனென்றால் இந்த விசுவாசமானது தான் நமக்கு இருக்கக்கூடியதாக இருக்கிறது.
we've been cultivated
நாம் இந்த விசுவாசமானது தான் உயிருள்ள தேவன் மீது இந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறோம்.
the temple of
Solomon மண்டபமானது பிரேசில் நாட்டில் இந்த இடத்தில் இருக்கிறது.
just a
ஆனால் அது வெறும் ஒரு மாதிரி மட்டுமே
of the temple.
கடந்த காலத்தில் இருந்த ஒரு ஆலயத்தை குறித்து.
However,
இருப்பினும் இன்னும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ஆலயமானது இந்த இடத்தில் ஊழியம் செய்கிறதா இந்த இடத்தில் இருக்கிறது.
the church serves as a,
ஒரு தொட்டிலை போல, நான் இப்படியாக சரியாக சொல்ல போனால் ஒரு சிறு பிள்ளைகள் இருக்கக்கூடிய அந்த வார்டில் இருக்கிறது போல,
I'd say, as a maternity ward for those who
யாரெல்லாம் தேவனை நேசிக்கிறவராயிருக்கிறார்களோ, யாரெல்லாம் உண்மையாகவே அவரை பின்பற்ற விரும்புகிறார்களோ, நாம் தொடர்ந்து இந்த இடத்தில் செல்லலாம்.
truly
நாம் இந்த இடத்தில் தொடர்ந்து முன்னோக்கி செல்லலாம்.
let's move on.
ஏனென்றால் நேற்றைய தினம் நாம் இந்த வசனத்தை குறித்து பேசியிருந்தோம்.
Today we spoke about where it says already that not
எங்கு ஏற்கனவே எல்லோருமே ரட்சிக்கப்பட போவதில்லை என்று நாம் குறிப்பிட்டிருந்ததை போல. ஏனென்றால் நாம் சொல்லியிருந்தோம், இப்பிரபஞ்சத்தினுடைய தேவனானவன் மக்களுடைய மனதை குருடாக்கியிருக்கிறான், மக்களுடைய மனதானதை குருடாக்கியிருக்கிறான்.
we that the God blinded, blind mind
ஏனென்றால் மக்கள் நினைத்துக் கொள்கிறார்கள்,
think
மக்கள் சரியாக சொல்ல போனால் அவர்கள் அப்படியாக இந்த உலகத்தின் அன்பிலே இருக்கிறவராயிருக்கிறார்கள்.
people actually love, and because they are
மேலும் அவர்கள் மிகவும் இந்த உலகத்தோடு இணைந்தவராய் இருக்கிற காரணத்தினாலே அவர்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்பிரபஞ்சத்தினுடைய தேவனாலே, பிசாசினாலே.
connected, they by God,
அதுதான் நிஜமானதா இருக்கிறது.
and then
அதன் பிற்பாடு மக்கள் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. மக்கள் எந்த காரியத்தையும் புரிந்து கொள்வதில்லை. தேவனுடைய காரியங்கள் எதையும் புரிந்து கொள்வதில்லை, எதுவுமே இல்லை.
read the Bible,
அவர்கள் பைபிள் படிக்கிறார்கள், ஆனால் மிக நிச்சயமாய் எதுவும் புரிந்து கொள்வதில்லை, பூஜ்ஜியமானது மட்டுமே.
and they understand,
அதன் பிற்பாடு இந்த இடத்தில் உண்மையிலிருந்து வேறு காரியத்தை புரிந்து கொள்கிறார்கள்.
and
அந்த காரணத்தினாலே தான் நாங்கள் வேலை செய்கிறோம். ஒவ்வொரு ஊழியக்காரரும், தேவனுடைய ஊழியக்காரரும் உலகம் எங்கும் வேலை செய்கிறோம்.
every Work
நாங்கள் வேலை செய்கிறோம், இந்த வேலையானது செய்கிறோம்.
educate
அவர்களுக்கு இந்த அறிவானதை கொடுக்கும்படியாக, மக்களை நடத்தி கொண்டு செல்லும்படியாக, சுவிசேஷத்தினுடைய ஒளியை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக, சுவிசேஷத்தினுடைய ஆவியை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக, இது மக்களுடைய மனதை இந்த தெளிவடைய செய்வதற்காக.
light of the spirit of enlighten and our
மேலும் நான் இப்படியாக யோசித்துக் கொண்டிருந்தேன். அருமை, அநேக மக்கள் இப்படியாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
people think, oh, I don't
நான் நம்பவில்லை, நான் நம்பவில்லை.
God who is love
தேவனானவர் அன்பானவராய் இருக்கிற அவர் எங்களை நரகத்திற்கு தள்ளுவார், அவிசுவாசிகளை நரகத்திற்கு தள்ளுவார் என்று.
cast believers. Unbelievers also
அவிசுவாசிகளும் கூட அதை நம்பவில்லை. தேவன் அன்பானவர் என்று சொல்கிறார்களா? யோசித்து பாருங்கள்.
go as
நான் இந்த இடத்தில் இப்படியாக தான் வாழ்வேன், பிற்பாடு நான் காரியங்களை அவரோடு சரிப்படுத்திக் கொள்கிறேன்.
we can, but that's not
ஆனால் காரியங்கள் அப்படியானதாய் வேலை செய்வது கிடையாது.
when a person take the word,
எப்பொழுது ஒரு நபரானவர் தேவனுடைய வார்த்தையானதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதவராயிருக்கிறார்களோ அவர்கள் தேவனை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை என்ற அர்த்தம்.
take God, person doesn't believe,
எப்பொழுது ஒரு நபர் தேவனுடைய வார்த்தையை நம்பவில்லையோ அவர்கள் தேவனை நம்பவில்லை.
they can Christian, evangelical, etc.
அவர்கள் அப்படியாக சொல்லலாம், கிறிஸ்துவர்களாய் நான் ஊழியம் செய்கிறவனாய் இந்த இடத்தில் இருக்கிறேன், இப்படியாக அப்படியாக.
And
ஆனால் அவர்கள் வார்த்தையை நம்பவில்லை என்றால், நம்புவது என்று சொல்லும்பொழுது அது எதிர்பார்க்கப்படுகிறது கீழ்ப்படிதலை.
to believe and requires true love.
உண்மையான அன்பானது எப்பொழுது நான் எஸ்தரை இந்த இடத்தில் நம்பினேனோ அப்பொழுது அவரும் இந்த இடத்தில் என்னை நம்பினது போல நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம்.
When I believe she made a
நாங்கள் இந்த உடன்படிக்கையானதை செய்தோம் எங்களுடைய முழு வாழ்க்கைக்காக.
for our and we love
நாங்கள் ஒவ்வொருவர் இந்த இடத்தில் அப்படியாக நேசித்துக் கொள்கிறோம்.
much more
நாங்கள் முன்பு செய்ததை பார்க்கிலும் இந்த நாள் இன்னும் அதிகமாய் அன்பு செய்கிறவராய் இருக்கிறோம்.
than
ஏனென்றால் நாங்கள் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்கிறோம்.
take. This is
இது மகிமைக்குரியதாக இருக்கிறது. இது மிக மகிமைக்குரிய ஒன்றானதாக இருக்கிறது.
fabulous. Only those who have been together 50
யாரெல்லாம் அப்படியாக இந்த 53 வருடங்கள் இணைந்த வாழ்க்கையை வாழ்கிறவராக இருக்கிறீர்களோ இதை குறித்து உங்களால் பேச முடியும்.
speak about
நான் இதை பேச முடியும், ஏனென்றால் எனக்கு அதிகாரம் இருக்கிறது இதை குறித்து பேச.
others married very long
அதே போல் மற்றவர்களுக்கும் கூட, யாரெல்லாம் பல காலங்கள் திருமணமானவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன் என்பதை குறித்து.
God.
எனவே நாம் தேவனானவரை நம்பும் பொழுது நாம் நேசிக்கிறோம், நாம் அவரை அணைத்துக் கொள்கிறோம்.
Love, which has nothing to do with
இது எந்த விதத்திலும் உலக ரீதியான நேசத்தோடு தொடர்புடையது கிடையாது. இல்லை, இந்த அன்பானது எதோடும் தொடர்புடையது கிடையாது.
nothing to do with
இந்த உலக ரீதியான அன்போடோ இல்லை இந்த உடல் ரீதியான அன்பை குறித்து பேசக்கூடியதோ இல்லை.
the love towards
இந்த அன்பானது பிள்ளைகள் மீது இருக்கக்கூடியதாக, கிரேக்க வார்த்தையிலே இது இப்படியாக பெற்றோர்களுக்கும் சகோதரர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவானதை குறித்து பேசுகிறது.
is the Greek that concerns the relationship towards parents and
இல்லை, இந்த அன்பானது மிகப்பெரியதாய் இருக்கிறது.
it's a love transcends all
இந்த அன்பானது எல்லா புரிந்து கொள்வதை கடந்ததாய் இருக்கிறது.
However,
இருப்பினும்
We have to
நாம் இப்படியாக கவனம் செலுத்தியிருக்கிறோம். தேவனானவர் அன்பானவராய் இருக்கிறார், இரக்கமுள்ளவராக இருக்கிறார், அவர் உருக்கமுள்ளவராய் இருக்கிறார், அவர் எல்லா நேரத்திலும் மன்னிக்க தயாராக இருக்கிறார்.
is is always as long there is
நாம் மனம் திரும்புதலை வெளிப்படுத்தி காண்பிக்கிற அந்த நேரம் வரையிலும் அந்த நபரானவர் என்ன செய்திருந்தாலும் சரி அல்லது என்ன செய்யாதவராய் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எதுவும் தகுதியானதில்லை, பூஜ்ஜியம் மட்டுமே.
what deserve anything they
ஆனால் அவர்கள் மனம் திரும்பினால், மேலும் இந்த மனம் திரும்புதலானது தேவனிடத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட அடையாளமாய் இந்த இடத்தில் இருந்தால் தேவனுடைய மன்னிப்பானது அவர்களுக்கானதாய் இந்த இடத்தில் இருக்கும்.
and this is a sign of God. God gives us.
ஏனென்றால் தேவனானவர் தான் இந்த மனம் திரும்புதலை தருகிறவராயிருக்கிறார்.
He gives
அவர்தான் நமக்கு மனம் திரும்புதலுடைய பரிசை தருகிறவராயிருக்கிறார்.
renounces our
அவர்தான் நம் பாவங்களை விட்டு விலக நமக்கு உதவி செய்கிறார்.
gives us,
மேலும் மனம் திரும்புதலை நமக்கானதாய் தருகிறார்.
and
அதன் பிற்பாடு நாம் அதை கடைபிடிக்க வேண்டும்.
we just
அவ்வளவுதான்.
to it.
நாம் அதை கடைபிடிக்க வேண்டும்.
That's what
அதுதான் நாம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இருப்பினும்
however, what I
நான் உங்களிடத்தில் எதை குறித்து இந்த நாள் பேச விரும்புகிறேன் ஆனால், மிக அதிகமாக என்னுடைய கவனத்தை ஈர்த்த ஒரு காரியமானதை குறித்து.
my
ஏனென்றால் பல மக்கள் அப்படித்தான் நினைக்கிறார்கள், தேவன் அன்பானவர், அவர்கள் எல்லோரையும் ரட்சிப்பார், இந்த இடத்தில் எல்லோரையும் இந்த இடத்தில் அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கிறார்கள்.
down
ஆனால் அது மிக நிச்சயமாய் அப்படியானது கிடையாது.
that's not let me
நான் உங்களுக்கு ஒரு காரியமானதை சொல்கிறேன்.
God
தேவன் நேசிக்கிறவர், தேவன் அன்பானவராயிருக்கிறார், தேவன் இரக்கமானவராயிருக்கிறார்.
God
ஆனால் தேவன் வெறுக்கிறவராகவும் இருக்கிறார். உங்களுக்கு அது தெரியுமா? தேவனானவர் அதே போல வெறுக்கிறவராகவும் இருக்கிறார். மேலும்
I'd like
நான் இந்த இடத்தில் விரும்புகிறேன், பிற்பாடு நீங்கள் சங்கீதம் 78ஆம் அதிகாரத்தை படித்து பார்க்கும்படியாக.
to read
சங்கீதம் 78ஆம் அதிகாரமானதை
it describes the reason why,
இது வெளிப்படுத்தி காண்பிக்கிறது தேவனானவர் ஏன் வெறுக்கிறார் என்கிற காரியங்களை குறித்து.
and not only Psalm written by the prophet,
அது மட்டும் கிடையாது, சங்கீதம் தீர்க்கதரிசி ஏசாப்பினால் எழுதப்பட்ட சங்கீதம்.
also
மேலும்
Solomon
Solomon அவராகவே கூட அவர் பரிசுத்தாவினாலே பயன்படுத்தப்பட்டவராக அவரும் இதை குறித்து எழுதியிருக்கிறார்.
used, wrote, said
இப்படியான வசனம் சொல்லப்பட்டதாக இருக்கிறது.
these
6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார்.
Proverbs
நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம்
from 16,
16ஆம் வசனம் தொடங்கி, நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
6, this
6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார்.
the Lord
அவர் வெறுக்கிறார். 7 அவருக்கு அருவருப்பானவைகள்.
yes, 7 are an abomination to him,
அது அவருக்கு அருவருப்பானவைகள். அது வெறுப்பாணர்ச்சியாய் இந்த இடத்தில் இருக்கிறது நான் நினைக்கிறேன்.
which is think
அந்த வெறுப்பை தாண்டி செய்யக்கூடியதாய் எப்பொழுது நீங்கள் அப்படியானவராய் இந்த இடத்தில் வெறுக்கிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறீர்களோ, தேவனுக்கு அருவருப்பானவைகளாய் இந்த இடத்தில் இருக்கிறது, மோசமான அருவருப்பானவைகளாய்.
about
எனவே இந்த காரியங்களை ஆண்டவர் இந்த இடத்தில் வெறுக்கிறார்.
Lord. Yes, seven.
மேலும் ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகளாய் இந்த இடத்தில் இருக்கிறது.
Let's check for
நாம் இந்த 7 காரியங்கள் என்ன என்பதை இந்த இடத்தில் பார்க்கலாம்.
the six.
6 காரியங்களை அவர் வெறுக்கிறார். மேலும் 7வது காரியமானதை அவருக்கு அருவருப்பானதாய் இந்த இடத்தில் பார்க்கிறார். தெளிவாக கவனியுங்கள்.
These
இது மிக பலனான ஒன்று. பல மக்கள், பல விசுவாசிகளும் கூட இதை கடந்து போகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
people are going to
தேவனாலே இதனால் பிடிக்கப்படுகிறவர்களாக.
first
முதலாவது காரியம் அவர் வெறுக்கக்கூடியது என்னவென்றால்
a proud
மேட்டுமையான கண். மேட்டுமையான கண் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? ஒரு நபரானவர் அப்படியான பெருமையோடு இந்த இடத்தில் பார்ப்பது, முழுமை நான் தான் அப்படின்னு நினைப்பது, அந்த மோசமான எண்ணத்தோடு கூட.
who is arrogant. God
முதலாவது தேவன் அதை மேட்டுமையான கண்களை வெறுக்கிறார்.
hates
தேவன் பெருமையை வெறுக்கிறார். அதுதான் முதல் காரியமாய் இருக்கிறது.
a lying tongue,
பொய் நாவு உங்களுக்கு நினைவிருக்கிறதா? இயேசுவானவர் சொன்னார், நானே சத்தியமாய் இருக்கிறேன், மேலும் நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியமானது உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னார்.
and you
தேவன் சத்தியமாக இருக்கிறார். அவர் சத்தியமாக இருக்கிறார். மேலும் அவர் அப்படியாக எதிர்பார்க்கும் பொழுது, நேர்மை தன்மை அவர் பார்க்க விரும்பும் பொழுது அவர் சொல்கிறார், அவர் சத்தியத்தில் இருக்கிறதுனாலே நீங்கள் எதையும் அவரிடத்திலிருந்து மறைக்க முடியாது.
and when you don't hide
நேர்மை தன்மையானது ஒரு நபரானவர் அவர் அவராகவே இந்த இடத்தில் இருப்பது, வெளிப்படையாக அவர்கள் பேசுகிறார்கள், வேறு யாரும் இந்த இடத்தில் பேசாததையும் கூட அந்த வார்த்தையானது இந்த இடத்தில் உண்மையாக ஏற்றுக்கொள்ளப்படாததா இந்த இடத்தில் இருந்தால், உலகத்தினாலே அரசியல்வாதிகள் இந்த இடத்தில் அப்படியாக சொல்ல தயங்கக்கூடிய காரியங்கள்.
it's that is not so God,
எனவே தேவன் பொய்களை வெறுக்கிறார். தேவன் பொய்களை வெறுக்கிறார். நானும் கூட பொய்களை வெறுக்கிறேன். யாரெல்லாம் தேவனுடையவராய் இருக்கிறார்களோ அவர்கள் பொய்களை வெறுக்கிறவராய் இருக்கிறார்கள். அவர்கள் வெறுக்கிறார்கள் பொய்களை.
you know what it's
இது இப்படியாக சொல்லலாம்,
to make
முடிவுகளை இந்த இடத்தில் நாம் எடுக்க வேண்டும், நாம் காரியங்களை தீர்மானிக்க வேண்டும்.
upon a lie,
ஒரு பொய்யின் அடிப்படையிலோ இல்லை இந்த இடத்தில் ஒரு தவறான வார்த்தையின் அடிப்படையிலோ, அவ்வளவுதான். நீங்கள் ஒரு அநீதியானதை செய்வீர்கள். மேலும் நீங்கள் ஒரு பொய்யானதை ஒரு இடத்திலிருந்து கேட்டீர்கள், நீங்கள் நினைத்தீர்கள் அது உண்மை என்று, நீங்கள் அந்த நபரை நம்பின காரணத்தினாலே.
because heard,
ஆனால் அந்த பொய்யர்
but that liar,
முயற்சியானதை செய்தார் சரியாக ஏமாற்று வேலை செய்வதற்காக. மேலும்
and
நம்மை தவறாக இந்த இடத்தில் வழி நடத்தினார், தவறான முடிவெடுக்கும்படியாக. அது தவறானதாக இருக்கிறது.
so proud,
எனவே மேட்டுமையான கண், பொய் நாவுகள், பொய் நாவு,
tongue, lying tongue,
இது இரண்டாவது காரியமானதாக இருக்கிறது. மேலும்
And hands
குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை.
innocent
குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை.
that innocent blood.
நமக்கு தெரியும், சில கரங்களானது அது இரத்தமானதை சிந்துகிறதா இருக்கிறது.
We know hands that
அது குற்றமற்றவர்களா இந்த இல்லை.
is not innocent.
உதாரணத்திற்கு மரண தண்டனை விதிக்கப்படக்கூடியது.
That hand
ஒரு நபரானவர் அவர் அப்படியாக இந்த மரண தண்டனையானதை பெற்றுக்கொள்கிறார்.
executed
அவர்களுக்கு அதை செய்யும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் அவர் இங்கு பேசக்கூடியது குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை.
but he's talking about hands that
யாரெல்லாம் இந்த ஒருவரை அப்பாவியை இந்த கொலை செய்கிறவராய் இந்த இருக்கிறார்களோ.
kill someone
இது மூன்றாவது காரியமாக இருக்கிறது. நான்காவது காரியம் துர் ஆலோசனைகளை பிணைக்கும் இருதயம்.
is a heart devises wicked plans. This is iniquity.
இது சமத்துவமின்மையாயிருக்கிறது.
Person
எப்பொழுது ஒரு நபரானவர் ஆலோசனை தருகிறவராய் இருக்கிறாரோ அவர்கள் திட்டமிடுகிறார்கள்.
plan. They
அவர்கள்
take time
அப்படியான நேரம் எடுத்துக் கொள்கிறார்கள் யோசிப்பதற்காக, எப்படியாக அவர்கள் அழிக்கப் போகிறார்கள், எப்படியாக ஒருவரை அவர்கள் காயப்படுத்தப் போகிறார்கள் என்று.
of how they are going to destroy or they are going to, which means
இதனுடைய அர்த்தமானது இருதயமானது அது துன்மார்க்கமான ஆலோசனைகளை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது.
devises wicked. That's the fourth.
அதுதான் நான்காவது காரியமானதாய் இருக்கிறது.
Feet
ஐந்தாவது,
that are swift running.
தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால்.
The person runs towards evil.
அந்த நபரானவர் தீங்கு செய்வதற்காக விரைந்தோடுகிறவராய் இருக்கிறார். தவறு செய்வதற்காக, எது தீமையோ அதை செய்வதற்காக.
Do evil. That's the fifth.
அதுதான் ஐந்தாவது காரியமானதாய் இருக்கிறது.
The sixth God hates
ஆறாவது காரியமானது தேவன் வெறுக்கக்கூடியது.
is a false witness speaks lies.
இது அபத்தம் பேசும் பொய் சாட்சி, பொய்களை சொல்லக்கூடியவர்களுடைய சாட்சி.
Lies involved.
ஏறக்குறைய இந்த இடத்தில் அப்படியாக பொய் சாட்சிகளாக இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், பொய்களை பேசக்கூடியவராக இந்த இடத்தில் இருக்கிறவர்கள்.
False lies. And then
அதன் பிற்பாடு
the
இந்த ஏழாவது காரியமானது வருகிறது.
which God not just hates, it's an abomination to him.
இது தேவன் வெறும் வெறுப்பது மட்டும் கிடையாது, அவருக்கு அது அருவருப்பானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
This one who sows discord among.
அதுதான் சகோதரர்களுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல்.
These are the believers.
இதுதான் விசுவாசிகள் யாரெல்லாம் அப்படியான விசுவாசிகளாய் புறம் பேச விரும்பக்கூடியவராய் இந்த இடத்தில் இருக்கிறவர்கள்.
Those believers,
எத்தனை
many people.
மக்கள்
How many people left their faith?
இந்த விசுவாசத்தை விட்டு விலகினவராய் இருக்கிறார்கள்.
How many people abandoned
எத்தனை மக்கள் அவர்கள் தங்கள் விசுவாசத்தை புறக்கணித்தவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள். தேவனோடு கூட இருந்த தன்னுடைய உறவானதை, ஏனென்றால் அவர்கள் அப்படியாக திட்டமிடப்பட்டார்கள்.
because they were defamed?
They were wrongly, even if it wasn't wrongly,
அவர்கள் தவறான விதத்திலே காண்பிக்கப்பட்டார்கள். அது தவறானதா இந்த இடத்தில் இருந்தாலும் கூட இது நியாயமானதா இந்த இடத்தில் இருப்பது கிடையாது. அவர்கள் அப்படியாக இந்த இடத்தில் குற்றவாளிகளை போல் இந்த இடத்தில் காண்பிக்கப்படும்படி அவர்களுக்கு இந்த இடத்தில் பிரச்சனை உருவாக்கினது. பிசாசு அவன் தானாகவே அநேகருடைய வாயின் வார்த்தைகளாக இந்த இடத்தில் பொய்யான கிறிஸ்தவர்களுடைய வார்த்தைகளாக உருவாக்கினான்.
the mouth many those born
மாமிசத்தினால் இந்த இடத்தில் பிறந்தவர்களாக, யாரெல்லாம் மனுஷனுடைய விருப்பத்தினாலே பிறந்தவராக இந்த இடத்தில் இருக்கிறார்களோ, மக்கள் அப்படியாக இரத்தத்தினாலே இந்த இடத்தில் பிறந்தவர்கள், ஆனால் தேவனாலே பிறந்தவர்கள் கிடையாது. எப்பொழுது ஒரு நபரானவர் தேவனால் பிறந்தவராய் இல்லையோ அவர்கள் இப்படியானவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
God, they
அவர்கள் அப்படியாக இந்த இடத்தில் சகோதரரை போல இந்த இடத்தில் காண்பித்துக் கொள்கிறார்கள். ஆனால் அதன் பிற்பாடு அவர்கள் அப்படியான குழப்பங்களை நம் மத்தியிலே, சகோதரர்கள் மத்தியிலே உருவாக்கக்கூடியவராய் இருக்கிறார்கள்.
start turn and because
அப்படியாக இந்த இடத்தில் அநேக மக்கள் தங்கள் விசுவாசத்தை புறக்கணித்தவர்களும் இந்த இடத்தில் உண்டு, தங்கள் விசுவாசத்தை விட்டு விலகினவர்களும் உண்டு. அந்த காரணத்தினாலே தான் நாம் அப்படியான பழக்கத்தை உடையவராய் இந்த இடத்தில் இருக்கிறோம்.
we of
நம்முடைய சொந்த விசுவாசத்தை பார்த்து கொள்ளக்கூடியது.
since the age
19வது வயசை தொடங்கி நான் என் விசுவாசத்தை ஏற்றுக்கொண்ட நாள் தொடங்கி, ஒரு போதகர் இப்படியாக இந்த செய்தார், இந்த உதவியாளர் அப்படியாக செய்தார் என்று புறம் பேசக்கூடியதை நான் ஏற்றுக்கொள்வது கிடையாது.
know about gossip that I didn't want
இப்படியான எந்த காரியத்தையும் நான் ஏற்றுக்கொள்வது கிடையாது, நான் கவனிப்பது கிடையாது. புறம் பேசுதல் இந்த இடத்தில் அப்படியாக மக்கள் பேசும்பொழுது என்னுடைய விசுவாசமானது மிக விலை மதிப்பில்லாதது.
my faith, relationship with God,
என்னுடைய உறவு தேவனோடு மிக முக்கியமானது, மிக முக்கியமானது, விலை மதிக்க முடியாதது.
important.
நான் அனுமதிப்பது கிடையாது. என்னுடைய இருதயம் அழுக்கானதா இந்த இடத்தில் மாற்றிக்கொள்ள, இந்த நபர் அப்படியாக அந்த நபர் அப்படியாக இந்த இடத்தில் மற்றவரை குறித்து குறை சொல்லும் பொழுது நான் ஏற்றுக்கொள்வது கிடையாது.
She and this
ஆலயங்களுக்குள்ளாக நாட்களில் இது அநேகம் நடைபெறக்கூடியதா இருக்கிறது. ஏனென்றால் ஆலயமானதுதான் ஒரு இடமானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
a place where
மக்களை பல இடங்களிலிருந்து பல விதமான சமுதாயத்தின் தரத்தில் இருக்கக்கூடிய மக்களை இணைக்கக்கூடியது.
all
மக்கள் எப்படிப்பட்டவர்களும் இந்த இடத்தில் இணையக்கூடிய ஒரு இடம்.
coming
அவர்கள் வருகிறார்கள் தேவனை தேடும்படியாக மிக நிச்சயமாய்.
God, many are convinced
ஆனால் பலர் அப்படியாக தேவனுடைய வார்த்தையினாலே இந்த இடத்தில் பிரியப்படுத்தப்பட்டவராய் நிலைத்தவராய் இருக்கிறார்கள்.
they didn't turn
ஆனால் அந்த வார்த்தையில் அவர்கள் இன்னும் மனமாறாதவராய் இருக்கிறார்கள்.
because
அந்த காரணத்தினாலே அவர்கள் அங்கு இருக்கிறார்கள் கதிரை போல.
are there as the chaff
அவர்கள் இந்த இடத்தில் அந்த பயிர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கதிர்களை போல இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
where
அவர்கள் யாரெல்லாம் பயிராய் இருக்கிறார்களோ அவர்களை கெடுக்கக்கூடியவராய் இருக்கிறார்கள்.
for God
எனவே தான் நண்பர்களே, தேவன் வெறுக்கிறார், தேவன் வெறுக்கிறார் யாரெல்லாம் இப்படியான பிரிவினைகளை உண்டாக்கக்கூடியவராய் இருக்கிறார்களோ அவர்களை.
those who and actually he
சரியாக சொல்லப்போனால் அவர் அதை வெறுக்கிறார்.
in a beyond
அப்படியாக அந்த வெறுப்பை தாண்டி இந்த இடத்தில் இன்னும் அதிகமாக அது அவருக்கு அருவருப்பானவையா இந்த இடத்தில் இருக்கிறது. இங்கு எழுதப்பட்டதா இருக்கிறது.
6
6 காரியங்கள் கர்த்தர் வெறுக்கிறார், 7 அவருக்கு அருவருப்பானவைகளா இந்த இடத்தில் இருக்கிறது.
7
நீங்கள் இதை படித்து பார்க்கலாம்.
in Proverbs
நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் தொடங்கி 19ஆம் வசனம் வரை தெளிவாக இதை கவனமாய் படியுங்கள், தெளிவாக படித்து தியானியுங்கள் இந்த வார்த்தையானதை குறித்து.
19. These words, because this is
ஏனென்றால் இது ஆலோசனையானதா இருக்கிறது, தேவனிடத்திலிருந்து வரக்கூடியதாய்.
God to
யாரெல்லாம் தங்கள் ஆத்துமாவை பார்த்து கொள்ள விரும்புகிறார்களோ, யாரெல்லாம் தங்களுடைய ரட்சிப்பை குண்டு தொலைக்காத முத்திரையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்களோ, அவர்களுடைய எண்ணங்களை இந்த பாதுகாத்துக் கொள்ள விரும்புகிறார்களோ, நல்ல எண்ணத்தை, எனவே அவர்கள் எல்லா விதத்திலும் அவர்கள்
those to their salvation, good so that anyway carried away by the gossips,
இந்த இருளின் பிள்ளைகளால் பேசப்படுகிற புறம் பேசுதலில் நகர்த்தி செல்லப்பட முடியாதபடி அவர்கள் தங்களை இந்த நம் மத்தியில் இந்த இணைத்தவராய் இந்த இருக்கிறார்கள், பிரிவினை இந்த உண்டாக்கும்படியாக. இதுதான் நிஜமானதா இருக்கிறது.
and
குறிப்பாக இந்த கடைசி காலங்களிலே இது இன்னும் எளிமையான ஒரு காரியமானதா இந்த இருக்கிறது.
days, email,
email அப்படியாக சமூக வலைத்தளங்கள் மூலமாக எத்தனை மக்கள் அப்படியாக துன்மார்க்கமானவராய் இந்த இருக்கிறார்கள், மோசமானவராக, அவர்கள் அப்படியாக அருவருப்பானவைகளாய் இந்த அப்படியாக ஆர்டிக்கலை எனக்கு இந்த அனுப்புகிறார்கள்.
who bad, abominable, to
அவர்கள் போதகரை குறித்து குறை சொல்லும்படியாக, அந்த போதகர் இந்த போதகர் என்று இந்த இப்படியாக அப்படியாக என்று பல காரியங்களை பேசுகிறார்கள்.
say that
நான் சொல்கிறேன், இப்படியான மக்கள் குற்றவாளிகள், இப்படியான மக்கள் குற்றவாளிகள்.
they want
அவர்கள் பிரிவினையை உண்டாக்க விரும்புகிறார்கள்.
because they motive.
ஏனென்றால் அவர்களுக்கு அப்படியாக உலக ரீதியான நோக்கம் இருக்கிறது.
Praise the Lord
தேவனுக்கு மகிமை. தேவன் இரக்கமானவராய் இந்த இருக்கிறார்.
and gives
அவர் நமக்கு தருகிறார், அவர் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார் இந்த புரிந்து கொள்ளுதலை.
to detect
எது மோசமானது, எது மோசமான சகோதரர் மத்தியிலே பிரச்சனை உருவாக்கக்கூடியவர்கள் என்று இந்த அறிந்து கொள்ளும்படியாக.
bad brothers, brethren in
மோசமான சகோதரர்கள் மட்டுமல்ல, மெய்யாகவே மக்கள் யார் இந்த அப்படியான குற்றவாளிகளாய் இந்த இருக்கிறார்களோ, மோசமானவராய் இருக்கிறார்களோ, அவிசுவாசிகளை விட மோசமானவர்களாய் நடந்து கொள்கிறார்களோ, அதுதான் நிஜம்.
people who pervert,
இருப்பினும் இந்த வார்த்தையானது நமக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டதா இருக்கிறது.
it is the warning
யாரெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கு தெரியும், இந்த நேரம் கூட பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு இந்த வார்த்தையினாலே இந்த அவர் விளக்கத்தை தருகிறார்.
Holy Spirit who
நீங்கள் யாரெல்லாம் ஆலயத்தில் இந்த விலகினவராக இருக்கிறீர்களோ, ஆலயத்தை தவற விடுகிறீர்களோ, மீண்டும் ஆலயத்திற்கு திரும்ப விரும்புகிறீர்களோ, உங்களுக்கு நீங்கள் எந்த பிரச்சனையா இந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் யூனிவர்சல் ஆலயத்துக்கு திரும்ப விரும்புகிறீர்களோ அல்லது வேறு ஒரு ஆலயத்திற்கோ வேறு ஒரு பிரிவை சார்ந்தவராய் கூட இருக்கலாம், இது பிரச்சனையானது கிடையாது.
want you wrong
ஆனால் நீங்கள் விலகினீர்கள், நீங்கள் புறக்கணித்தீர்கள் அந்த அக்னியானதை, நீங்கள் விட்டு விலகினீர்கள் அந்த அக்னியிலிருந்து, நீங்கள் அப்படியாக உன்னதமானவரோடு ஏற்படுத்தின இந்த உறவிலிருந்து நீங்கள் அதை விட்டு விலகினீர்கள்.
fire. You left fire, which is left it
நீங்கள் குளிராய் மாறினீர்கள், மரிக்கக்கூடிய குளிராக. இந்த குளிரானது உங்களை மரித்துக் கொண்டு செய்கிறது.
left alone.
நீங்கள் தனியாக இருப்பதனால் நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள்.
To die out
நீங்கள் அப்படியாக இந்த இடத்தில் குளிர்ந்தீர்கள், குளிர்ந்தீர்கள். இந்த நாள் நீங்கள் அப்படியாக ஒரு கரிக்கட்டையை போல இருக்கிறீர்கள்.
that
அது இந்த இடத்தில் மிதிக்கப்பட்டு இந்த இடத்தில் அழித்து போடப்படும்படியாக. ஏன்?
why
ஏனென்றால் நீங்கள் விட்டு விலகி சென்றீர்கள், நீங்கள் விட்டு விலகினீர்கள், நீங்கள் உங்கள் சொந்த கால்களினாலே விட்டு விலகி நடந்தீர்கள் அக்னியிலிருந்து, துரதிருஷ்டவசமாக.
you left legs from the fire. Unfortunately,
ஆனால் யாருக்கு தெரியும், பரிசுத்த ஆவியானவர் இந்த நேரமும் கூட
Spirit right now
உங்களுக்கு இப்படியாக சொல்கிறார், திரும்பி வா சீக்கிரமாக, ஏனென்றால் நான் வாசற்படியிலே நின்று கொண்டிருக்கிறேன்.
Because
அவர் வாசற்படியிலே இந்த இடத்தில் இருக்கிறார். அவர் சீக்கிரமா இந்த இடத்தில் வந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
we
நாங்கள் இந்த இடத்தில் ஏற்கனவே உணர்கிறோம்.
already
நாங்கள் ஏற்கனவே அதனுடைய சுவையானதை இந்த இடத்தில் உணர்கிறோம். மெய்யாகவே இந்த உண்மையானது நாங்கள் உலகம் எங்கிலும் இந்த இடத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
literally facts that
பூமி எங்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு ஆலயங்களுக்குள்ளாகவும் கூட சேர்த்து தான் நான் சொல்கிறேன். தேவன் உங்கள் எல்லோரும் ஆசீர்வதிப்பாராக.
and I
நாளை உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள் புதன்கிழமைகள்.
Wednesday,
நீங்கள் சலுகை உடையவராய் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள். எங்களோடு கூட இந்த இடத்தில் இணையும்படியாக நீங்கள் உங்கள் கால்களை இந்த இடத்தில் பயன்படுத்துவதைப் போல இந்த அக்கினியிலிருந்து எப்படி விலகி சென்றீர்களோ இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்பானது இருக்கிறது மீண்டும் அக்கினிக்கு நோக்கி திரும்பி வரும்படியாக.
just as to walk walk.
நீங்கள் அதை வேண்டும் என்று விரும்ப வேண்டும். இது உங்களுடைய தீர்மானம், உங்களுடைய முடிவை குறித்ததா இருக்கிறது. நீங்கள் திரும்பி வர விரும்புகிறீர்களானால் உங்களால் அதை செய்ய முடியும். உங்களுக்கு நிலைமையானது இருக்கிறது. தேவன் உங்களுக்கு நிலைமை தருவார் திரும்பி வருவதற்கு. நீங்கள் திரும்பி வராமல் போவீர்கள். நீங்கள் பெருமையோடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைப்பீர்கள், என்னை குறித்து அவர்கள் என்ன சொல்வார்கள்.
You are
நீங்கள் மற்ற மக்களுடைய கருத்தானதை குறித்து கவலைப்படுகிறீர்கள். தேவனுடைய கருத்து உங்களை குறித்து என்ன என்று கவலைப்படவில்லை. இது தேவனுக்கு அருவருப்பானவைகளாய் இந்த இடத்தில் இருக்கிறது. தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறவராயிருப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.